ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சேப்பங்கிழங்கு மசாலா நாம் பருப்பு சாதம், மோர் குழம்பு, அனைத்து குழம்புகளுடன் அருமையாக இருக்கும். நாம் சேப்பங்கிழங்கை நன்றாக சுத்தம் செய்து குக்கரில் தண்ணீர் விட்டு இரண்டு விசில் வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து நாம் சேப்பங்கிழங்கு ஆறவும் நாம் தோல் உரித்து நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கடாயில் எண்ணெய் காயவும் சேப்பங்கிழங்கை பொரித்து எடுத்து விடலாம். நாம் சேப்பங்கிழங்கு மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்களை மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். எட்டு சின்ன வெங்காயம், இரண்டு காய்ந்த மிளகாய், ஒரு சிறிய தக்காளி பழம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நாம் நன்றாக பேஸ்டாக அரைத்து கொள்ள வேண்டும். பின் கடாயில் எண்ணெய் ஊற்றி அரைத்த மசாலாவை போட்டு நன்றாக வதக்கி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான உப்பு போட்டு நன்றாக வதக்கி கறிவேப்பிலை சிறிது சேர்த்து நன்றாக வதங்கவும் பொரித்த சேப்பங்கிழங்கை சேர்த்து நன்றாக மசாலாவுடன் மிக்ஸ் ஆனவுடன்
ஃப்ரெண்ட்ஸ், நாம் சேப்பங்கிழங்கு ரோஸ்டில் மல்லிகளை தூவி இறக்கிவிடலாம். நாம் இப்படி மசாலா அரைத்து செய்வதால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சேப்பங்கிழங்கு மசாலா நாம் பருப்பு சாதம், மோர் குழம்பு, அனைத்து குழம்புகளுடன் அருமையாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.